நான் இப்போ வந்திருக்கிறது ஒரு அழகான எண்பதாவது திருமண விழாவுக்கு வந்திருக்கேன். பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக நல்லா இருக்குது. பொண்ணை அழைச்சிட்டு வரும்போது அவங்க அப்படியே வெக்கப்பட்டு வந்ததும், அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறதும் ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருப்பூட்டுதல், அதாவது திருமாங்கல்யம் அணிவித்தல் நடக்கும். அதையும் எடுக்கிறேன். இந்த அழகான தருணம் வந்தாச்சு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அவங்க பேரன் பேத்திகள் புடை சூழ இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நின்றுட்டுருக்காங்க. அழகாக மாலையும் கழுத்துமா நல்லா இருக்குது. அவங்களுக்கு எவ்வளோ அப்படியே நிறைவா ஒரு சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க. அதை பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது.